வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VjVishal Rayan-ஐ கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் சொன்னார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். VjVishal அந்த தர்ஷிகா கார்டன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ ரயான் வந்து தர்ஷிகா வந்து உள்ளே கூப்பிட்றாங்கன்னு கூப்பிடுவார். ஸோ அப்போ அவர் கையில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு போட்டுருக்கிறத பார்த்துட்டு விஷால் வந்து என்னடா ஆச்சு அப்படின்ற மாதிரி, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்பார். இல்லை இல்லை கொஞ்சம் பெயின் அதனால் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து சரி இங்கே வா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்ற மாதிரி. ஸோ உடனே ரயானும் வந்து வருவார். வந்துட்டு மச்சான் நான் உங்கள்கிட்ட ஒரே விஷயம் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷால் ஆரம்பிப்பார். ஸோ உன்னை நீ வந்து நல்லா பார்த்துக்கோ, இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்காமல் பார்த்துக்கோ. ஏன்னா நம்ம மீடியா பர்சன்ஸ் எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் நம்மளுக்கு இருக்கும், அண்ட் then எவ்வளோ கோல்ஸ் நம்மளுக்கு இருக்குது அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நானும் அதை நோக்கி தான் போக போகிறேன், நீயும் வந்து உன்னோட கோலை நோக்கி தான் வந்து போக போகிற. எந்த அளவுக்கு அது வந்து பெருசு, அதுக்கு வந்து முக்கியமான சோர்ஸ் வந்து நம்ம தான். ஸோ நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதுகாத்துக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்காமல் பார்த்துக்கோ இனிமேல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரயானும் வந்து பார்த்திங்கன்னா புரியுது மச்சான், I understand, I will take care அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து VjVishal ஏன் வந்து இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் இதை வந்து பர்சனலாக வந்து நான் பட்டிருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஸோ நீ வந்து பத்திரமா பார்த்துக்கோ உன்னோட உடம்பை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த கை வந்து பார்த்திங்கன்னா லைக் எனக்கு ஆல்ரெடி இருந்த பெயின் தான். லைக் நான் வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு ஒரு வாரத்தில் பெயின் இருந்தது. ஸோ அந்த ப்ராசஸில் இருந்துட்டு அப்படியே நான் உள்ளே வந்துட்டேன். ஸோ மறுபடியும் இந்த கேம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ரயானும் வந்து சொல்கிறாரு. ஸோ ரயான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சில விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ணுறாரு விஷால் கிட்டே. ஏன்னா கோவா கேங் கோவா கேங்னு சொல்லிட்டு இருந்தாலுமே ஸோ இந்த விஷயத்தை வந்து அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ரயானும் வந்து யோசிக்கிறாரு. ஸோ கேமை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்க இப்போ ஆர்டிஸ்ட் லெவலில் வந்து பேசிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ that Vijay டிவியில் நிறைய ஷோஸில் அந்த சீரியல்ஸில் இவங்க ரெண்டு பேர் வரதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ மேபி அந்த ஒரு கர்டசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா VjVishal வந்து Rayan-க்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ரயான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே மச்சான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டு நம்மளை நம்ம பார்த்து போவோம் அப்படின்ற மாதிரி போவாங்க. ஸோ that VjVishal இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ ஃபிசிக்கலாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதை தவிர்த்து நீ உன்னோட கேமுக்கு என்ன வேணாலும் விளையாடு, பட் உன்னை வந்து சேஃப் கார்ட் பண்ணிவிட்டு நீ வந்து விளையாடு அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருப்பார். ஸோ VjVishal வந்து இந்த இன்புட்ஸ் வந்து ரியான் கொடுத்தது வந்து எந்த அளவுக்கு எத்தனை பேருக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.